நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும் முயற்சியில் மக்களிடம் மத்திய அரசு கருத்து கேட்டு வருகிறது. இந்த சூழலில் உத்தரகாண்டில் இச்சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. உத்தரகாண்ட் வழியில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களான குஜராத், அசாமிலும் இந்த சட்டம் அமல்படுத்தப்படும் சூழல் உருவாகியுள்ளது. அசாம் அரசு இதனை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை துவக்கியுள்ளது. முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து பதிவுச் சட்டத்தை ரத்து செய்ய அசாம் அரசு முடிவு செய்துள்ளது. முஸ்லிம் திருமண மற்றும் விவாகரத்து பதிவுச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து ரத்து செய்யப்படுகிறது. இனி அந்த சட்டத்தின் கீழ் பதியப்படாது. சிறப்பு திருமணங்கள் சட்டத்தின் கீழ் அவர்கள் பதிவு செய்யலாம். இதன் மூலம் குழந்தை திருமணங்களும் குறையும். இதுவரை முஸ்லிம் திருமணங்களை பதிவு செய்து வந்த பதிவர்களுக்கு சிறப்பு இழப்பீடாக இரண்டு லட்சம் வழங்கப்படும். அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான முடிவு எட்டப்பட்டதாக அசாம் அமைச்சர் ஜெயந்த மல்லா பருவா கூறியுள்ளார். இது தொடர்பான மசோதா விரைவில் அசாம் சட்டசபையில் தாக்கலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டப்படி மணமகனும் மணமகளும் முறையே இருபத்தொன்று மற்றும் பதினெட்டு வயதை எட்டாவிட்டாலும் திருமண பதிவை அனுமதிக்கும் விதிகள் இந்த சட்டத்தில் உள்ளன. இதை ரத்து செய்வது குழந்தை திருமணங்களை தடை செய்வதற்கான முக்கியமான நடவடிக்கை என அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா கூறியுள்ளார்.